மன்னா 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 3வது வசனம். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். இங்கு ஒரு உபவாச ஜபத்துக்கு ஒரு யோசபாத் ராஜா அழைப்பு கொடுப்பதை பார்க்கிறோம். யோசபாத் ராஜாவுக்கு ஒரு நெருக்கடி வந்தது. உடனடியாக யூதாவெங்கு உபவாசத்தை கூறுவித்தார். உபவாசத்தை கூறுவித்தது மாத்திரமல்ல, உபவாசித்து கர்த்தரை தேடுகிறதுக்கு சேர்ந்து வந்தார்கள். உபவாசத்தோடு கூட கர்த்தரை நோக்கி ஜெபித்தார்கள். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு யோசபாத்தின் யுத்தத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க செய்கிற உபவாச ஜெபம் வீணாய் போவதில்லை. நீங்கள் உபவாசித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் கர்த்தரிடத்திலிருந்து பதிலை கொண்டு வரும். உங்களுடைய யுத்தங்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார், ஜெயம் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்களும் உபவாசித்து ஜெபிக்க கிருபை தாரும், பலன் தாரும். எங்களுடைய உபவாச ஜெபங்களை நீர் கேட்கிற தேவனா இருக்கிறக்கா நன்றி. ஜெயம் கொடுக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய யுத்தங்களை நீர் பார்த்து கொள்ள போகிறக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்த ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.